அவர் நான் துணை பொதுச் செயலாளராக அவர்கள் மறைவுக்கு பிறகு அம்மாவின் கட்சியில் இருந்தபொழுது அவர்கள் பிஜேபி போனார் அந்த அளவுக்கு எனக்கு நண்பர் பட் அவருடைய நிலைப்பாடுகள் சமயத்தில் பேச்சுகள் அவர் கூட்டணியை சரியாக அவர் ஹேண்டில் பண்ணலங்கிறது என்னுடைய பிரச்சாரம் வெளியேறியதற்கு முக்கிய காரணமே எங்கள் தொண்டர்கள் எனக்கு கொடுத்த பிரஷருக்கு அழுத்தத்திற்கு எங்கள் நிர்வாகிகள் கொடுத்த அழுத்தத்திற்கு காரணமே நயனார் நாகேந்திரன் டெய்லி பழனிசாமியை தூக்கி பிடித்த காரணங்கள் அமித்ஷா என்ன சொல்லியிருக்காரு அமித்ஷா பழனிசாமிய சேர்ந்த ஒருத்தர் தான் சொன்னார் பழனிசாமி தானே தன்னை அறிவித்து வலது கம்யூனிஸ்ட் தலைவர் முத்தரசன் சொன்ன மாதிரி போற இடத்துல நான்காம் முதலமைச்சர் நானாம் முதலமைச்சர் இவரு தான் சொன்னாங்க நாங்கள் இன்னும் சில பேர் சொல்றாங்க இவர் ஏப்ரல் பன்னெண்டே முடிவு தெரியும் பாராளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நாங்கள் சென்றதற்கு முதல் காரணமே மாண்பு மோடி அவர்கள் மீண்டும் இந்தியாவின் பிரதமராக வேண்டும் அதுதான் நாட்டிற்கும் நாட்டின் வளர்ச்சிக்கும் பாதுகாப்பிற்கும் சிறந்ததாக இருக்க முடியும் என்கிற காரணத்தினால்தான் நாங்க அன்கண்டிஷனலா போனோம் அது நண்பர் அண்ணாமலை நாங்கள் வந்தது அவர் தான் எங்களோடு அன்றைக்கு பேசி நாங்கள் டெல்லி தலைவர்கள் கூட சந்திக்கவில்லை நானும் ஓபிஎஸ் அவர்களும் அவர் டெல்லியில் பேசி அவர்களோடு பேசி பேசிவிட்டு எங்களை அந்த அணியில் இணைத்தது அப்பொழுது மாநில தலைவராக இருந்தார் நண்பர் அண்ணாமலை இந்த சில பேர்லாம் சொல்றீங்க அண்ணாமலை பின்னணியில் இருக்கார் அப்படிலாம் கிடையாது நான் சுதந்திரமானவன் எல்லோருக்கும் தெரியும் இதுல என்னன்னா இத்தனை பேர் தமிழ்நாட்டில் ஊடகத்தை சேர்ந்தவர்களும் அரசியல் நோக்கர்களும் நான் பழனிசாமியை ஏற்றுக்கொள்வேன் என்று நம்பியது எனது தவறல்ல அவர்களும் தவறு இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டதே அது அண்ணன் நயனா நாயந்த சேர்த்து சொல்றேன் பழனிசாமியின் துரோகத்தை எத்து ஆரம்பிக்கப்பட்ட கட்சி எப்படி நாங்கள் பழனிசாமியோடு முதலமைச்சராக ஏற்றுக்கொண்டு போகணும் நீ கூட கேட்கலாம் இருபத்தி ரெண்டு தேர்தலில் எந்த தேகத்திற்கு தயாரித்து சொன்னீங்களே அப்பொழுது டெல்லியில இருக்கிற நலம் விருப்பிகள் நான் பேசியிருக்கேன் அம்மாவின் ஆட்சி மீண்டும் வர வேண்டும் என்றால் நீங்கள் இந்த கூட்டணிக்கு வர வேண்டும் சொன்னாங்க எனக்கு ஒன்று நான் வந்து தவறு செய்யலங்க என்ன கட்சியை விட்டு வெளியேற்றியவர்கள் எங்களால் ஆட்சி பொறுப்பில் இன்றைக்கு இருப்பவர்கள் அவர்கள் திருந்த வேண்டும் எனக்கு தெரியும் பழனிசாமி எப்படி என்னிடம் கூட்டணிக்கு வருவார் எங்களுக்கு துரோகம் செய்த பழனிசாமி என்னை சந்திக்கவே அவர் தயக்குவார் சரியா கேளுங்க சொல்லணும் அதனால எனக்கு தெரியும் இருந்தாலும் இவங்க கட்சியில உள்ள நிர்வாகிகள் யாரும் நாம் அம்மாவின் கட்சியோடு இணைத்து செல்ல வேண்டும் என்று நினைத்தால் அவர்களுக்காக நான் ஒத்து போட்டேன் பட் எனக்கு தெரியும் நடக்க போறது இல்லைன்னு இருபத்தி ஒன்று தேர்தலில் நாங்கள் போட்டிட்டோம் நாங்கள் வேண்டுமானால் வெற்றி பெற முடியாமல் போயிருக்கலாம் ஆனால் அன்றைக்கு அதிமுக வெற்றி பெற முடியாமல் போனதற்கு காரணம் என்ன என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும் நாங்கள் விட்டுக் கொடுக்க தயாராக தான் இருந்தோம் நான் கூட இல்லை என்று சொன்னேன் நான் பழனிசாமியை ஏற்றுக்கொள்ள முடியாது எங்கள் கட்சியைச் சேர்ந்தவர்கள் போட்டியிட விரும்பினால் போட்டியிட சொன்னார் நாயேந்திர சொல்லக் கொள்கிறேன் அன்றைக்கு அமித்ஷா அவர்கள் தான் எல்லோரையும் ஓரணியில் இணைக்க வேண்டும் என்று சொன்னார் அவர் அமிஷா அப்படிலாம் செய்யறேன் சொல்லலைன்னு அமித்ஷா அவர்கள் அந்த முயற்சி எடுத்தார் சரி இங்க யார் எனக்காக பேசியது அப்போல்லாம் டைனார் செலக்டிவ் அமியூஷியாமா இல்ல தூக்கத்துல இருக்காரான்னு தெரியாது இன்னொன்னு சொல்லிறேன் நேற்று அவருடைய ஒரு தொலைக்காட்சி பேட்டியை பார்த்தா நாங்கள் பேச தயார் ஓபிஎஸ்ஸோடய டீட்டி வேணும் ஓபிஎஸ் வெளியேறியது யாரு இருந்தால் என்பது தெரியும் இப்பொழுது அவர் வந்து ஓபிஎஸ் பி தனி இவர் அமமுக தனி கட்சி இவருக்கு ஓபிஎஸ் பேசுகிறார் நான் ஓ திருப்பவே அவர் எதனால வெளியில போனாரு அவர் திரும்பி சேர்க்கணும் ஓபிஎஸ் அல்ல கூட்டணியில் இருக்கிற யாருக்கு நியாயம் இல்லை என்றாலும் அதை கேட்கக்கூடிய கூட்டணி கட்சியில் உள்ளவன் நான் இன்னொன்னு நான் யாருக்க இதற்காக இந்த சமரசம் செய்து கொள்ள மாட்டேன் எங்கள் தொண்டர்கள் எங்கள் நிர்வாகிகள் விருப்பம் தான் இப்ப ஓ பி எஸ் எதுக்கு இவர் பேசுறாரு சொல்றப்ப அவருடைய மனநிலை செய்து இது அவர் சும்மா வெளியில சொல்றாரு அவர் வரணும் நாங்க பேச தயார் இவரு என்ன பேச தயார் மீடியால சொல்றீங்க நீங்க நாங்க இருக்க வேண்டும் என்று நினைத்திருந்தால் இன்னும் சொல்ல போனால் நீங்கள் டெல்லியில சென்று தலைவர்கள் உங்களை அழைப்பார்கள் சந்திக்க வேண்டும் சொன்னப்ப நயனார் அவர்களே போன சொன்னார் நான் போய் டெல்லி தலைவர்களை சந்திக்கிறதுனால ஒண்ணு ஆயிட போகுது இல்ல நான் கீழே எல்லாம் சரியாகும் சொன்னாரு கீழே எல்லாம் நான் சொன்ன அமமுகவுக்கும் பாஜகவுக்கும் எந்த பிரச்சனை இல்லையே நான் டெல்லியில போய் தலைவர்களை சந்திப்பதனால் அதிமுக எப்படி எங்கள் தொண்டர்கள் ஒன்று போவார்கள் நீங்கள் பேசுவத அமித்ஷா அவர்களை தாண்டி நீங்கள் அவர் சொன்னதை தாண்டி நீங்களாக பேசுகிறீர்கள் இன்றைக்கு அன்றைக்கு சில பேர் கேட்கிறார்கள் திடீர்னு நான்கு மாதங்களாக நான் எல்லாம் சரியாகும் டெல்லியை சேர்ந்தவர்கள் தமிழ்நாட்டின் நிலைமை மக்களின் மனநிலை எல்லாவற்றையும் வந்து முதலமைச்சர் வேட்பாளர்களை மாற்றுவதற்கு வாய்ப்பு இருப்பதாக நேர்ந்தேன் அமித்ஷா அவர்கள் சொன்னது அவர் பேட்டியில் சொன்னது அதிமுகவை சேர்ந்த ஒருவர் சொன்னார் அது பழனிசாமியாக இருக்கிற பட்சத்தில் நீங்க கேட்கலாம் அதே கூட அதான் சொன்ன அமித்ஷா அவர்கள் அறிவிக்கின்ற வேட்பாளரை நான் ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் நாங்கள் ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் தான் அதனை கிளியரா சொல்லியிருக்கேன் இன்னொன்னு என்ன நிறைய புரியல நாங்கள் வெற்றி தோல்விகளை தாண்டி அரசியலை பார்ப்பவர்கள் என் கூட இருக்கிற நிர்வாகிகள் எம்எல்ஏ ஆகணும் எம்பி ஆகணும்னு நினைக்கிறவங்க யாரும் இல்லை அது மாதிரி வெவ்வேறு இடத்துக்கு ஓடி போய் சேர்த்துட்டாங்க பதவிக்காக இருந்தவர்கள் இங்க இருக்கிறவங்க எங்க கூட இருப்பவங்க நான் எந்த காரணத்திற்காக இந்த இயக்கத்தை ஆரம்பித்தோமோ அதை அடையும் வரை ஓய மாட்டேன் என்று என்னோடு கருப்பார் ஆளுங்கட்சியாக இருந்த பொழுது நான்கரை ஆண்டு ஆளுங்கட்சி இருந்த பொழுது ஆளுங்கட்சி அதன் பலாபலன்களை எல்லாம் தூக்கி எறிந்து விட்டு என்னோடு வந்த பதினெட்டு எம்எல்ஏகள் இன்னைக்கு எட்டு பேர் ஒன்பது பேர் தான் இருக்காங்க என்ன அருமை வெற்றி வந்து இன்னைக்கு இல்லை இன்னும் விளாத்திக்குளம் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த சகோதரி உமா மகேஸ்வரி அரசியல் இருந்தே ஒதுக்கி விட்டார் அதே ரெண்டு மூணு பேர் வேற கட்சிக்கு போயிருக்கலாம் ஆனா என்னோடு இருக்கின்ற ஒன்பது பேருக்கு நான் பதில் சொல்லி ஆக வேண்டும் எங்கள் இயக்கத்தில் எனக்காக என்னோடு தொடர்ந்து போராடி வருபவர்களுக்கு நான் சரியாக வழி நடத்த வேண்டும் நான் எப்படி பழனிசாமி ஏற்றுக்கொள்ள முடியும் ஏன்னா யாருக்கு உங்களுக்கு எல்லாம் ஊடகத்தில் உள்ளவங்களுக்கு தெரியாதா இன்னொன்னா செப்டம்பர் ஒன்னாம் தேதி ஏன் சொன்னா அதே இடத்தில் கூலித்தேவன் நிறுவனத்தில் நைனார் என்ன சொல்லியிருக்காரு பழனிச்சாமி தான் எங்க கூட்டணி தலைவர் அவர் எடுக்கின்ற முடிவு தான் எங்கள் முடிவுன்னு பேசுறதுக்கு அப்புறம் அங்கே நாங்கள் எடுக்க முடியுமா நைனார் நயன்களை திட்டமிட்டே நாங்கள் வெளியேற வேண்டும் என்று செயல்பட்டிருக்கிறார் அதனால் தான் நேற்று அவர் பேசிய பேட்டியில் நாங்கள் பேச தயார் ஓபிஎஸ் டிவி என்று ஓபிஎஸ் அவர்கள் பிரதமர் வந்த பொழுது அவரை சந்திப்பதற்காக மாநில தலைவரிடம் டெலிபோன் பண்ணப்ப ஓபிஎஸ் பி எஸ் எடுக்கலாம் நான் பேசுன்னு சொல்லி மெசேஜ் போட்டிருக்காரு அதையெல்லாம் மறைத்து விட்டு பொய்யாக என்னிடம் வந்து கேட்டிருந்தால் அது அகம்பா வந்தான ஆனா நீங்க பாஜக மாநிலத்தில் எங்களுக்கு என்ன சார் ஓபிஎஸ் என்ன ஓபிஎஸ் அதெல்லாம் வெளியிடுற அளவுக்கு அடாயகமானவர் அல்ல இவர் நான் போய் சொன்னதான் அவர் எடுத்து வெளில விட்டார் இன்னைக்கு கூட நேற்று பேடியில் பாருங்க நான் பேச தயார் சும்மா அரசியலுக்காக அவர் குருடா விடுறாரு அவருடைய மனநிலை அது அல்ல அவர் பாஜகவின் மாநில தலைவராக அந்த கட்சிக்கு நல்லது எது என்பதை அவர் செயல்படுத்துவதாக தெரியவில்லை நாங்கள் வெளியேறதுக்கு முக்கிய காரணமே அவருடைய செயல்பாடுகள் அவருடைய மனநிலை ஓபிஎஸ் இவர் எதுவும் பேசணும்னு கேட்கிறாரு அப்பவே தெரியலையா அவருடைய மனநிலை என்ன என்பது ஓபிஎஸ் நான் பேச யாரும் பேச முடியும் நாங்க ரெண்டு பேரும் ஒன்றாக செயல்படுவார் என்று சொல்லிருக்கோம் இன்றைக்கு ஓபிஎஸ்னாலும் ஒன்னாக அந்த கூட்டணிக்கு போனோம் எனக்காக தேனி தொகுதியை வெற்றி கொடுத்தவர் அவர் மகன் வெற்றி பெற்ற தொகுதியை நான் போட்டியிட வேண்டும் என்று எனக்காக வெற்றி கொடுத்து விட்டு அங்கே ராமநாதபுரத்தில் நாங்கள் இருவரும் ஒன்றாகத்தான் எல்லா முடிவையும் எடுப்போம் நாங்கள் ஒன்றாக பயணிக்க போகிறோம் என்று ரெண்டு வருடத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்கோம் அவருக்கு நான் குரல் கொடுக்காமல் யார் பேச முடியும் அவருக்கு அமைதி நடந்திருக்கிற அவர் அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறார் அவருடைய சுயகௌரவம் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னா அவருக்காக இவர் ஏன் பேசுகிறார் என்று கேட்பதில் இருந்து நயனார் நாகேந்திரன் நாங்கள் அங்கு தொடர்வதை விரும்பவில்லை என்பது தெரிகிறது இன்னொரு இருந்து பேசுறாங்க இதற்கு அண்ணாமலை பின் அல்ல அண்ணாமலை முதல் நாளிலிருந்து அண்ணன் அவசரப்பட வேணாம் அண்ணன் சற்று பொறுமைக்காரங்கள் உங்களுக்கு உள்ள மரியாதை கிடைக்கும் நான் அவர்கிட்ட சொல்லுங்கள் நைட்டு பிரதர் பழனிசாமி முதலமைச்சர் ஆகி நான் ஏற்றுக்கிட்டு நாங்கள் வர முடியும் என்ன எ நீங்க எங்கள் கட்சியை அழைத்துக் கொண்டு எங்களை தற்கொலைக்கு சமமான முடிவை நாங்கள் எடுக்கிறார் அவர் தலைவராக இருந்த பொழுது அவர் வந்து நடுநிலையோடு செயல்பட்டார் எங்களது தேவையை உணர்ந்திருந்தார் எங்களுக்கு கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு உரிய மரியாதை யாராக இருந்தாலும் அது நானாக இருந்தாலும் சரி ஐயா வாசனாக இருந்தாலும் சரி ஜான் பாண்டியனாக இருந்தாலும் சரி சகோதரர் ஏசிஎஸ் ஆக இருந்தாலும் சரி எந்த கட்சிக்கும் அவர் அவர் மிகவும் தன்மையாக நடந்து கொண்டவர் நாங்கள் இவரிடம் எதிர்பார்ப்பது யதார்த்தத்தையும் தன்மையும் தான் இவர் ஏதோ ஒரு அகம்பவத்தில் பேசினால் பன்னீர்செல்வது என்னிடம் கேட்டிருந்தால் நான் வாங்கி கொடுத்திருப்பேன் சொல்றதே ஆலவா இல்லையா தான் சொல்கிறேன் நாங்கள் டிசம்பர் வரை பொறுத்திருப்போம் சொன்னேன் ஆனால் எங்கள் தொண்டர்களும் நிர்வாகிகளும் நைனா நாயேந்திரன் பேச்சும் அந்த துரோகம் ஒருவரெல்லாம் போய் பேசுகிறதையும் ஆணவத்தில் ஆடுவதையும் அகங்காரத்தில் பேசுவதையும் போடுவதையும் எப்படி நாங்கள் அமைதியாக இருக்க இருக்க துரோகம் நியாயப்படுத்தப்படுவதாக நினைத்து வெளியேறினோம் அதுக்கு முழு காரணம் திரு நயனா நாகேந்திர இதை நான் யாரிடம் சொல்ல தயாராக இருக்கிறேன் அவர் பழனிசாமி போதும் அது பெரிய கட்சி போதும் இருபத்தி ஒன்று தேர்தலில் அவங்க செல்வாங்க ஜெயிச்சிட்டோன்னு நினைக்கிறார் இன்றைக்கு தமிழ்நாட்டு மனநிலை என்ன என்பதை அவருக்கும் புரியவில்லை அவர்களை சேர்ந்தவர்களுக்கும் புரியவில்லை அதனால் எங்கள் பின்னணியிலே அண்ணாமலை இருக்கிறார் என்று யாராவது பேசினால் அவர்களுக்கு அரசியல் தெரியவில்லை என்று அர்த்தம் அதுபோல செங்கோட்டையனுக்கு பின்னால் பாஜக இருக்கிறேன் வெளியேறினது பின்னால் யாரும் இந்த மாதிரி நீங்க யூகங்களுக்கு நான் கிளியரா நேற்று பார்ப்பதற்கு நான் எல்லாத்தையும் சொல்லிட்டேன் இதுக்கு மேலே நான் சொல்லுவதற்கு எங்கள் வழியில் நாங்கள் செல்கிறோம் கரெக்டா அவ்வளவுதான் தவிர எங்கள் தொண்டர்களும் எங்கள் நிர்வாகிகளும் எத்தனைய சோதனைகளை தாண்டி என்னோடு பயணிப்பவர்கள் மீறி நான் எந்த முடிவையும் எடுக்க முடியாது அவர்களின் எதிர்காலம் கண்டு நான் நல்ல முடிவு எடுக்கிறேன்

ஒரு பத்திரிகை துறையை சேர்ந்த அவர் தலைமை ஏற்றுக்கொண்டு நீங்க போயிருக்கான்னு கேட்டது ஒருவரை ஏன் அப்படி குறைச்சு பேசுகிறீர்கள் நீங்க தானே சொல்றீங்க அவருக்கு பதினைந்து சதவீதம் இருக்கு இருபது சதவீதம் இருக்கு எதுக்கு அவரை வந்து அப்படி பேசுகிறீங்க ஏன் அவன் கூட போனா என்ன புரட்சி தலைவர் கட்சி ஆரம்பிச்சிருக்கும் போது அவர் புரட்சி தலைவரோட கம்பேர் பண்ணி சொல்லல அவரோட மூத்த கம்யூனிஸ்ட் தலைவர்கள் கல்யாண சுந்தரம் எல்லாம் பயணம் செய்திருக்காங்க அரசியல்ல அனுபவம் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் இதுல ஒன்னும் இத்தனை வருஷம் கட்சிதான் எலெக்ஷன் நடிக்கலாம் கிடையாது அவரு ஒரு மக்கள் விரும்பிட்ட நடிகர் அவரு ஒரு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு பயப்படுறப்ப அதை போய் நான் பார்த்து புறாமைப்பட வேண்டிய அவசியம்ட்டேன் அவர் விஜயகாந்தர் போல ஒரு இம்பாக்ட உருவாக்கல சொன்னது நான் எதார்த்தம் அர்த்தம் வந்து விஜயை நோக்கி நகர்வதோ அப்படின்னு அவங்க அவங்க மூளைக்கு யோசிச்சு இவங்க டிபேட்டை நடத்துறதுக்கு பேசுறதுக்குலாம் நாங்கள் பொறுப்பல்ல நாங்கள் என்ன செய்கிறோம் என்பதை பொறுத்து இருந்து பாருங்கள் நீங்கள் நினைக்காத ஒரு கூட்டணியெல்லாம் அமைய வாய்ப்பு இருக்கிறது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலில் வெற்றி புத்துறை பதிக்கும் நாங்கள் எந்த கூட்டணியில் எங்களுக்கு தேடுகிறோமோ அந்த கூட்டணி தான் வெற்றி கூட்டணியாக இருக்க போகிறது என்பதை மாத்திரம் இந்த கருத்து சொல்லுங்கள் இபெய்ட்டில் போய் எல்லாருமே ஆறு பேர் பேசணும்னு சொல்லி செம்மேன்னு சொல்லியிருக்கார் ஆனால் அவரை ஈமெயில் சொன்னாங்க அவர் சொல்றது எனக்கு மச்சம் பொய் அப்படின்னு சொல்லி அங்க உள்ள மத்த அஞ்சு பேர் இருக்காங்களா அவங்கதான் அதை வந்து வெளிப்படையா சொல்லணும் இன்னொன்னு சொல்லிக் கொள்கிறேன் எனக்கு துரோகம் செய்த ஒருவரை தவிர அவரை சேர்ந்த ஒரு சிலர் இருக்காங்க அவங்களை தவிர யாரு மேலே எனக்கு வருத்தம் இல்லை கோபம் இல்லை ஆனால் அவர்கள் இப்படியே அமைதி காத்தால் அம்மாவின் இயக்கம் இந்த தேர்தலுக்கு பிறகு மிகவும் பெரிய பின்னடைவை சந்திக்கப் போகிறது அப்பொழுது உங்களுக்கு கை கொடுக்க நாங்கள் தான் வரப்போகிறோம் தேர்தலுக்கு முன்னரே விழித்துக் கொள்ளுங்கள் உங்களிடம் படபலம் இருக்கிறது இருக்கிறது அப்படி நம்பி இதுவரை என்றீர்கள் நீங்கள் உணருங்கள் இல்லை என்றால் நாங்கள் அதற்கு பொறுப்பாக முடியாது என்பதை மாத்திரம் அங்குள்ள தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் நான் இந்த நேரத்தில் சொல்வது எனது கடமை என்று வளனிச்சாரியும் அவரை சேர்ந்தவர்களும் எங்கள் கட்சியை அழிப்பதற்கு முயற்சி தெரியும் எங்க கட்சியில இருப்பவர்களை ஒரு மாவட்ட செயலாளர் நாகப்பட்டினத்துல உள்ள மாவட்ட செயலாளர் செயல்பாடு சரியில்லை என்று நாங்கள் மாற்ற போறோம் அவங்கள உங்க கட்சியில சேர்க்கிறீங்க அது போல மதுரையில உள்ள எங்க ஒரு மாவட்ட செயலர் நீக்க போறது தெரிஞ்சது அவரை எங்க புடிச்சு போறீங்க புள்ள பிடிக்கிறவங்க மாதிரி இது போல எங்க நிர்வாகிகளை விலை கொடுத்து வாங்குகிறீர்கள் அவர்களுடைய தேவைகளை இருந்து இது எங்கள் கட்சி அதாவது நாங்க தேசிய ஜனநாயக கூட்டத்தில் இருக்கிறப்ப செய்வார்களை எப்படி நம்பி எங்கள் தொண்டர்களும் எங்கள் நிர்வாகிகளும் வருவார்கள் இதெல்லாம் டெல்லியில் உள்ளவர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம் நாங்கள் எங்கள் கட்சி தொண்டர்களுக்கு கட்டுப்பட்டவர் எத்தனையோ சோதனைகளையும் எத்தனையோ பின்னடைவதை தாண்டி என்னோடு நிற்பவர்களுக்காக நான் வந்து முடிவெடுப்பேன் தவிர எனது சுய லாபத்திற்காக நான் எந்த முடிவும் எடுக்க மாட்டேன் என்னை தாங்கி பிடிக்கின்ற இயக்கத்திற்காக நான் எந்த ஒரு முடிவையும் செய்வேன் அண்ணாமலை என்னுடைய அடிக்கடி பேசுவார் எங்கள் மனநிலை எங்களது ஆதங்கம் எல்லாமே அவருக்கு தெரியும் அவர் நல்ல நண்பர் அவர் எங்களோட பேசுவார் அண்ணாமலை அழைத்தால் போகிற விஷயம் இல்லைங்க பழனிசாமி முதலமைச்சராக வேட்பாளராக அறிவிக்கப்படுகின்ற பட்சத்தில் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது அண்ணாமலை நல்ல நண்பர் அவர் எங்களுக்கு எங்கள் கட்சிக்கு ஒரு விஷயத்தை படிக்கிற மாதிரி விஷயத்தை அவர் எப்படி பேசுவார் கரெக்டா உண்மை பழனிசாமி முதல்வர் வேட்பாளர் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் வேற யாரோ ஒருவர் இருந்தா கூட எங்களுக்கு பிரச்சனை இல்லை பழனிசாமி முதலமைச்சராக இருந்தால் நாங்கள் எப்படி கூட்டணி தர முடியும் அதெல்லாம் வெள்ளம் வேற ஒண்ணும் இல்லை அதெல்லாம் தெரியாது எங்களை நயனார் ஜெயிக்கிறதுக்கு நாங்க முட்டாள்கள் அல்ல எங்களை மதிக்காதவர்களை யாரா இருந்தாலும் நாங்கள் மேற்கொள்வோம் நாங்க எங்களை அழைச்சுக்கிட்டு யாரை எதிர்த்து எந்த துரோகத்தை எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சோமோ அவங்களோட நாங்க நிக்கணும் நைனார் எதிர்பார்த்தால் அது அவரது மனநிலையை தான் காட்டுகிறது தவிர அவர் வந்து நாங்கள் வருவதே விரும்பவில்லை என்பதுதான் அவருடைய பேச்சு காட்டுகிறார் சும்மா வெளியில கூட்ட பன்னீர்செல்வம் அன்றைக்கு அவரை வருத்தப்பட்டப்பா என்னிடம் பேசி இருந்தால் அப்படின்னு சொல்ற அதுலேயே அவர் மனநிலை புரிகிறது இதுக்கு மேல அவரை எல்லாரும் புரிந்து கொள்வார்கள் நான் பேச வந்தோம் కింద్రమైల్ పత్రిక uhm <Tower>